வணக்கம். என்னோடய பேர் Vaathi Surya. அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும். நான் இத்தனை நாளாக என்னோடய அப்பாவின் பேச்சு கேட்டுட்டு நான் இத்தனை நாளாக என்னோடய வீடியோக்களில் முடிஞ்ச அளவுக்கு நான் அரசியலை பற்றி எதுவுமே பேசுனது கிடையாது. அரசியலை பற்றி போடக்கூடாது அப்படிங்கிறது எங்கள் அப்பாவோட கண்டிஷன். ஆனால் மற்றபடி நீ வீடியோ போடலாம் அப்படிங்கிறது எங்கள் அப்பாவோட சொல்லியிருக்காங்க. என்ன எனக்கு ஒரு டவுட் அப்படின்னா, இந்த அரசியலை பற்றின ஒரு விழிப்புணர்வு அப்படி என்ன அப்படின்னா, நான் இப்போ எந்த அரசியல் கட்சிக்கும் நான் சப்போர்ட்டாக இந்த வீடியோவில் நான் பேச போகிறது கிடையாது. நிறைய வீடியோவில் விஜய், சீமான், டிஎம்கே, ஏடிஎம்கே, பாஜக, பிஜேபி ஏகப்பட்ட பேர் வந்து இந்த அவங்களுக்கு இந்த கமெண்ட் செக்ஷனில் சண்டை போட்டுட்ருக்கீங்க. இது வந்து எப்படி சொல்கிறது, உங்களை வச்சு அவன் முன்னாடி போகிறான், அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கணுங்கிறதுக்கோசரம் இன்னொருத்தவங்களுக்கு திணிக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீ அவனை பற்றி நீ கத்தி கத்தி சொன்னாலும் ஏன்னா அவனுக்கு பிடிச்சது மாறப்போகிறது கிடையாது. நீ விஜய் பிடிச்சிருந்தா விஜய் மட்டும் தான் கடைசி வரைக்கும் பிடிக்கும், அஜித் பிடிக்காது. அந்த மாதிரி தான்.